வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பாதாம் ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 1 கப் முழு பாதாம் பருப்பு, 1 கப் பால், அது போக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் தேவைப்படும். நெய் இல்லாதவங்க கொஞ்சம் வெண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம், உப்பு இல்லாத வெண்ணெய் யூஸ் பண்ணுங்க. 1 கப் சீனி, ஒரு பெரிய சிட்டிகை குங்குமப்பூ. இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா மணத்துக்காக தான். இந்த வாசனை பிடிக்காதவங்க இதை சேர்க்க வேண்டாம், விட்டுடலாம். முதல்ல பாதாம் பருப்பில் கொஞ்சம் தண்ணி, ஒரு 2 கப் தண்ணி சேர்த்து அரை மணி நேரம் ஊற வைங்க. நான் கொஞ்சம் சுடுதண்ணி சேர்க்குறேன், அப்போது சீக்கிரம் ஊறி அந்த தோல் வந்து பிரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். ஒரு சுடு தண்ணி ஊற்றினா ஒரு 10-15 நிமிஷத்துலேயே உரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்படி அடத்து எடுத்தீங்கன்னா தோல் தனியாக நீங்கி வந்துடும். இந்த மாதிரி எல்லா பருப்போட தோலையும் நீக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த தோல் நீக்கின பாதாம் பருப்பை பால் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்க போகிறோம், மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ போட்டு. நான் வந்து முதல்ல எதுவுமே சேர்க்காம வெறுமனை ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்க போகிறேன் மிக்சியில். அப்போ அது கொஞ்சம் இந்த மாதிரி க்ரஷ் ஆகி கொரகொரப்பாக வந்திருக்கும். இதுக்கப்புறம் இதில் வந்து 1 கப் பால் சேர்க்க போகிறேன். இதில் வந்து இன்றைக்கி நான் எவாப்ரேட்டட் மில்க் அப்படின்றது மில்க் சேர்த்துருக்கேன். அதாவது கொஞ்சம் கட்டியான பால் கிடைக்கும் டின்ல, அந்த பால் சேர்த்துருக்கேன். அதை சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். இது எவாப்ரேட்டட் மில்க் கடையில் கிடைக்காதவங்க வீட்டில் கூட பண்ணலாம். அது ஒன்றும் இல்லை, ஒரு 2 கப் பாலை 1 கப் பாலாக காய்ச்சணும், அவ்வளவுதான். கட்டியாக காய்ச்சி அதை சேர்த்துருக்கேன். அது வந்து கொஞ்சம் நல்ல மணமாக இருக்கும் சாதா பாலை விட. முதல்ல ஒரு அரை கப் சேர்த்தேன், ரெண்டாவது இன்னொரு அரை கப் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். கடைசியாக அது கூட குங்குமப்பூவையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சிருங்க. இப்போ ஒரு பேனில் நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அது கொஞ்சம் நல்லா காஞ்ச உடனே நம்ம குங்குமப்பூவையும் போட்டு அரைச்சி வச்சிருக்கிற இந்த பாதாம் கலவையை சேர்த்துக்க போகிறோம். கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன், ரொம்ப நைஸாக அரைக்கலை, ரொம்ப துண்டும் இல்லாத மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு 1 கப் பால் ஒரு வேளை தேவைப்படலைன்னா 3/4 கப் பால் கூட சேர்த்துருங்க. ரொம்ப தண்ணி பால் சேர்க்குறதா இருந்தால் 3/4 கப் சேர்த்தா போதும். ஏன்னா எவ்வளோ தூரம் ஈரமாக இருக்கோ அவ்வளோ தூரம் நமக்கு ரொம்ப நேரம் கிண்ட வேண்டியது இருக்கும். எவாப்ரேட்டட் மில்க், அதாவது வத்த காய்ச்சின பால்னா ரொம்ப கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும், அதனால சீக்கிரம் கரைஞ்சிரும். அப்படி அந்த நெய்யெல்லாம் முதல்ல உறிஞ்சின உடனேயே நம்ம வந்து 1 கப் சீனியும் இதில் சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு வந்து ரொம்ப இனிப்பாக வேண்டான்னா கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கோங்க. சீனி சேர்த்தோன்னே இந்த மாதிரி இலகி வரும். கிண்டிகிட்டே இருங்க, கையை எடுத்துட வேண்டாம். ஏன்னா பாதாம் பருப்பு வந்து டக்குன்னு கரிஞ்சிரும். ஸோ கையை விட்டிங்கன்னா கீழே அப்படியே ஒரு ஆடை கரிஞ்ச லேயர் ஃபார்ம் ஆகிடும். அதனால கையை எடுக்காமல் கிண்டிகிட்டே இருங்க. அந்த சீனி இலக்கம் கொடுத்தது குறைஞ்சு திரும்ப இறுகிற வரைக்கும் இப்படி கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் கிண்டியிருக்கேன் கையெடுக்காம. நல்லா இறுகி வந்துருச்சு. அந்த கலரும் கொஞ்சம் மாறி இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போறோம்னா, மிச்சம் வச்சிருந்த அந்த 1.5 டேபிள் ஸ்பூன் நெய்யை இப்போ சேர்த்துக்க போகிறோம். அந்த சீனிக்கு இலகி திரும்பி இறுகினதுக்கு அப்புறம் மிச்சம் வச்சிருந்த 1.5 டேபிள் ஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கோங்க. நெய் இன்னும் கூட சேர்க்கலாம், நான் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா பிடிக்கும், நல்லா மணமாக வேணா கூட 1 டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம்.
இனி வந்து அந்த பாதாம் அல்வா அந்த சாஃப்ட்னஸ் நீங்கி அந்த கீழே சூடுபட்ட இடத்துலலாம் இந்த மாதிரி கட்டி பிடிக்க ஆரம்பிக்கும். அப்போ கிட்டத்தட்ட பாதாம் ஹல்வா தயாராயிருச்சுன்னு அர்த்தம். கூட ஒரு 2 நிமிஷம் கிளறுங்க. கிளறி அது எல்லா இடத்துலையும் அதே மாதிரி ஈவனாக அந்த டெக்ஸ்சர் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கிடலாம். பாதாம் அல்வா கிட்டத்தட்ட தயார். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மேலாப்பில் அந்த நெய் தெளிய ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி உருட்டும் போது அப்படி பந்தா உருண்டு வரும். அப்போது கரெக்டான பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போது பாதாம் ஹல்வா தயாராயிருச்சு, நம்ம இறக்கிடலாம். கடைசியாக மேலாப்பில் நான் கொஞ்சம் நறுக்கி வச்சிருக்கிற பாதாம் பருப்பை தூவி இறக்க போகிறேன். இதை இப்படி ஸ்கூப் பண்ணியும் சாப்பிடலாம், இல்லைன்னா ஒரு பிளேட்டில் தட்டி வில்லைகள் போட்டும் சர்வ் பண்ணலாம். எப்படினாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.